உங்கள் அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதியான இன்றைய தினத்துக்கான ராசி பலனை பற்றி நாம் விரிவாக தெரிந்து கொள்ள இருக்கிறோம். வாருங்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகுது என்பதை பற்றி பார்ப்போம். முதலில் இன்றைய பஞ்சாங்கத்துடன் இதை தொடங்குவோம். இன்னைக்கு மார்கழி மாத சுக்ல பக்ஷ சப்தமி திதியானது இரவு பன்னிரண்டு மணி முப்பது நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு அஷ்டமி திதி தொடங்கி நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி இரவு பன்னிரண்டு மணி பதினைந்து நிமிடம் வரை நீடிக்கும். அவிட்டம் தானிஷ்டா நட்சத்திரம் இரவு இரண்டு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு சதயம் சதபிஷா நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி அதிகாலை இரண்டு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை இருக்கும். துருவயோகம் மதியம் பன்னிரண்டு மணி ஒன்பது நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு வியாகாத யோகம் தொடங்கி நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி காலை பதினொன்று மணி ஐந்து நிமிடம் வரை இருக்கும். இன்றைய ராகு காலம் மதியம் ஒன்று மணி முப்பத்து நான்கு நிமிடம் முதல் இரண்டு மணி ஐம்பது ஐந்து நிமிடம் வரை இருக்கும். யமகண்டம் காலை ஆறு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் முதல் எட்டு மணி பதிமூன்று நிமிடம் வரையிலும். குளிகை காலம் காலை ஒன்பது மணி முப்பத்து மூன்று நிமிடம் முதல் பத்து மணி ஐம்பத்து நான்கு நிமிடம் வரையிலும் இருக்கும். துர்முகூர்த்தம் காலை பத்து மணி இருபத்தி ஏழு நிமிடம் முதல் பதினொன்று மணி பத்து நிமிடம் வரையிலும், மீண்டும் மதியம் இரண்டு மணி நாற்பத்து நான்கு நிமிடம் முதல் மூன்று மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரையிலும் இருக்கும். வர்ஜியம் காலை ஐந்து மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் முதல் ஏழு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை இருக்கும். இன்றைக்கு சூரிய உதயம் காலை ஆறு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடத்துக்கும் சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி முப்பத்தி ஆறு நிமிடத்திற்கும் நிகழும். சந்திர உதயம் மதியம் பன்னிரண்டு மணி பன்னிரண்டு நிமிடத்திற்கும் சந்திர அஸ்தமனம் இரவு பதினொன்று மணி நாற்பத்தி நான்கு நிமிடத்துக்கும் இருக்கும். சூரியன் இன்னைக்கு விருச்சிக ராசியில் சஞ்சரிக்கிறாரு. சந்திரன் இன்னைக்கு மதியம் இரண்டு மணி ஏழு நிமிடம் வரை மகர ராசியில் சஞ்சரிப்பார். அதன் பிறகு கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆவார். ஆனந்தாதி யோகத்தில் இன்னைக்கு ஸ்ரீவத்ச யோகம் இரவு இரண்டு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு வஜ்ர யோகம் இருக்கும். இன்றைய த்ரிக் மற்றும் வேத ரிது ஹேமந்த் ரிது ஆகும். இன்றைய தினம் வியாழக்கிழமை என்பதால் இது பூஜை செய்வதற்கும் இறை வழிபாட்டிற்கும் மிகச்சிறந்த நாளாக கருதப்படுகிறது. இன்றைய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் இன்றைய அதிர்ஷ்ட எண் நான்கு ஆகும். சரி வாருங்கள், இப்போது இன்றைய தினசரி ராசி பலனை பார்க்க தொடங்குவோம். இன்று உங்கள் உள்ளார்ந்த ஆற்றல் புதிய வடிவில் வெளிப்பட்டு இதுவரை கவனிக்காமல் போன உங்கள் திறன்களை நீங்கள் தெளிவாக உணரத் தொடங்குவீர்கள். பிறர் ஆதரவை எதிர்பார்க்காமல் உங்கள் உழைப்பும் மன வலிமையும் எந்த சவாலையும் சமாளிக்க உதவும் என்பதை அனுபவமாகவே புரிந்து கொள்ளுவீர்கள். இந்த நேரத்தில உங்களை வெளிப்படுத்தும் விஷயங்கள் புதுமையான உடைகள், அழகான ஆபரணங்கள், நுணுக்கமான ஃபேஷன் அல்லது உங்கள் தனித்துவத்தை காட்டும் எந்த சிறிய அம்சமாக இருந்தாலும் உங்கள் கவனத்தை ஈர்க்கும். மேலும் அவை உங்கள் ஆளுமையின் ஒரு இயல்பான நீட்டிப்பாக மாறும்.
தினசரி வாழ்க்கையின் எளிய மகிழ்ச்சிகள், இயம்மன் உறுதியான நட்பு, ருசியான உணவு, நெருங்கியோரின் அன்பான துணை இவற்றிலிருந்து நீங்கள் ஒரு புதிய சந்தோஷத்தை சுவாசிப்பீர்கள். மேலும் உங்கள் சொந்த திறமைகளும் நட்புகளும் உங்களுக்கு வளமும் பூரணத்தையும் அளிக்கும். இன்று நிதி பாதுகாப்பு முக்கியமான பங்கு வகிப்பதால் எந்த முக்கியமான வணிக முடிவையும் அவசரமாக எடுக்காமல் ஒரு படி ஒரு படியாக நிதானமாக முன்னேறுவது நல்லது. வாழ்வில் சமநிலையை பேணுவது அவசியம். வெற்றிக்காக ஓடும் பொழுது பேராசை உங்க பாதையை மறைக்காதபடி கவனமாக இருங்கள். இறுதியாக ஒவ்வொரு நாளும் கடவுள் நமக்கு தரும் ஆரிய பரிசு என்பதை மனதில் நிறுத்தி அதனை முழுமையாக அனுபவிக்க வேண்டிய வாய்ப்பு உங்கள் கைகளில் தான் இருப்பதை உணருங்கள். இன்றைய நாள் உங்கள் வாழ்க்கையில் புதிய கதவுகளை திறக்கும் சக்தி கொண்டதாக இருக்கும். மாற்றங்களை வரவேற்கும் மனநிலை இருந்தால் வேலை அல்லது தனிப்பட்ட முயற்சிகளில் முன்னேற்றத்தை உருவாக்க இது மிகச்சிறந்த சந்தர்ப்பமாக மாறலாம். நீண்ட காலம் சுமையாக இருந்த ஒரு பிரச்சனைக்கு இப்பொழுது தீர்வு கிடைக்கலாம். அதன் மூலம் நீண்ட நாள் பிறழ்ந்திருந்த மனநிறைவு மீண்டும் வந்து சேரும். அதே நேரத்தில் எதிர்பாராமல் வரும் ஒரு சலுகை அல்லது ஒப்பந்தம் உங்கள் கவனத்தை கவர்ந்து உடனே செலவு செய்ய தூண்டக்கூடியதால் பண விஷயத்தில் சிந்தனையுடன் நடக்க வேண்டும். குடும்ப உறுப்பினர்கள், குறிப்பாக சகோதரர்கள் மற்றும் நெருங்கிய உறவுகளிடம் இன்று அன்பும் ஒத்துழைப்பும் அதிகரிக்கும். இது உங்கள் மனதை மேலும் இலகுவாக்கும். அருகில் இருந்தவர்களின் உணர்ச்சிகளை கவனமாக அணுகினால் தேவையற்ற குழப்பங்களை தவிர்க்கலாம். ஏனெனில் சிலர் புரியாத முறையில் நடந்து கொள்வதால் உங்கள் அமைதி குலையக்கூடும். மாலையில் மகிழ்ச்சியை அளிக்கும் நிகழ்வுகள் அல்லது பொழுதுபோக்குகள் உங்களை புத்துணர்ச்சி பெறச் செய்யும். நாளின் அழுத்தத்திலிருந்து விடுபட உதவும். இத்தனை நல்ல சூழ்நிலைகளுடன் கூட வரவு செலவில் கட்டுப்பாட்டை பேணுவதும் எந்த பணியிலும் கவனக்குறைவாக இருக்காமல் சரியான முடிவுகளை எடுப்பதும் முக்கியம். காரணம், இன்றைய உங்கள் விழிப்புணர்வே நாளை வெற்றியின் திசையை நிர்ணயிக்கும். இன்னைக்கு ஆழமாக யோசித்து முடிவெடுக்கவும் எதிர்காலத்துக்கான திட்டங்களை தெளிவாக வடிவமைக்கவும் மிகவும் ஏற்ற நாளாக அமைகிறது. குறிப்பாக வியாபாரம் மற்றும் தொழிலில் ஈடுபட்டிருப்போருக்கு இது முன்னேற்றத்தின் கதவை திறக்கக்கூடிய நேரமாகும். மேலும் நீண்ட காலமாக காத்திருந்த ஒரு விருப்பம் நனவாகும் வாய்ப்பும் இருக்கிறது. பொறுப்புகள் மீது கவனக்குறைவு காட்டாமல் ஒவ்வொரு விஷயத்தையும் நிதானமாக அணுகுவது இன்றைய வெற்றிக்கான முக்கிய அடிப்படையாகும். முன்பு யாருக்காவது நீங்கள் கொடுத்திருந்த கடன் திரும்ப கிடைக்கலாம். இது உங்கள் நிதி நிலைக்கு ஒரு சிறிய நிம்மதியை வழங்கும். அதே நேரத்தில் வியாபாரத்தை விரிவுபடுத்துவது பற்றிய எண்ணங்கள் மனதில் தோன்றினாலும் இந்த நேரத்தில் பெரிய அபாயங்களை ஏற்காமல் சிறிய மற்றும் பாதுகாப்பான முயற்சிகளில் கவனம் செலுத்துவது நல்லது. உங்கள் இயல்பான தாராளத்தன்மையும் நேர்மையும் இன்று பலரையும் உங்களிடம் ஈர்க்கும். மேலும் பண பரிமாற்றங்கள் அல்லது நிதி தொடர்பான செயல்பாடுகளில் சாதகமான முன்னேற்றம் உருவாகும். மாணவர்கள் தங்கள் படிப்பிலும் எதிர்கால இலக்குகளிலும் புத்துணர்வுடன் ஈடுபடுவார்கள்.
குடும்பத்துடன் ஒரு சிறிய பயணம் அல்லது ஓய்வூட்டும் சுற்றுலா செய்யும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் வீட்டில் எதிர்கால திட்டங்கள், இடம் மாற்றம் அல்லது புதுப்பிப்பு குறித்த பேச்சுக்கள் நடைபெறலாம். இதில் பெரியோரின் ஆலோசனைகள்லாம் உங்களுக்கு சரியான திசையை காட்டும். குழந்தைகள் தங்கள் புதிய இலக்குகளை தெளிவுபடுத்தி முன்னேறும். இல்லத்தரசிகள் வீட்டை மேம்படுத்தும் யோசனைகளில் ஆர்வம் காட்டுவார்கள். மொத்தத்தில் இன்றைய நாள் சொத்து மற்றும் நிதி வளர்ச்சிக்கான சிறந்த அறிகுறிகளை தருவதால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நிலையான சமநிலையும் நம்பிக்கையும் உருவாகும். இன்றைக்கு வியாபாரத்தில் ஈடுபட்டிருப்போர் வெளிநாட்டைச் சார்ந்த புதிய தொடர்புகள், ஒப்பந்தங்கள் மற்றும் வாய்ப்புகள் மூலம் நல்ல பலனை பெறக்கூடிய நாள். இதே நேரத்தில் உறவினர்கள் தொடர்பான விவகாரங்களில் நேர்மையான, திடமான பேச்சுவார்த்தைகள் நடைபெறும் சூழல் இருக்கும். குடும்பத்தில் முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டிய நிலை உண்டாகலாம். இது உங்கள் வாழ்க்கையில புதிய வாய்ப்புகள் உருவாகும் ஒரு புதிய அத்தியாயத்தின் தொடக்கமாக அமையலாம். சிந்தனை, படைப்பாற்றல் அல்லது அறிவுத்துறையில் இருப்பவர்களுக்கு இன்று புதுமையான திசைகளும் வளர்ச்சிக்கும் வாய்ப்புகளும் திறக்கும். ஐடி மற்றும் தொழில்நுட்ப துறையினருக்கு வெளிநாட்டு திட்டங்கள் கிடைக்கக்கூடும். நிர்வாகத்துறையில் இருப்பவர்கள் விரிவாக்கம் மற்றும் புதிய நோக்குகளில் திட்டமிடத் தொடங்குவார்கள். வங்கித் துறையினருக்கு புதிய பொறுப்புகள் அல்லது மேல்நிலை பணிகள் வழங்கப்படலாம். அரசியல் துறையினருக்கு பதவி உயர்வு அல்லது பொறுப்பு விரிவு போன்ற நல்ல செய்திகள் கிடைக்கலாம். மருத்துவத்துறையில் உள்ளவர்கள் புதிய கருவிகள் அல்லது நவீன தொழில்நுட்ப அனுபவங்களின் மூலம் திறன்களை மேம்படுத்துவார்கள். மேலும் வெளிநாட்டு பயண வாய்ப்பும் இருக்கிறது. எந்த நிலையிலும் மன அமைதியை பேணுவது மிக அவசியம். ஏனெனில் திடீர் கோபம் அல்லது பிடிவாதம் உறவுகளில் தேவையற்ற பிளவை ஏற்படுத்தலாம். வருமானமும் செலவும் சமநிலையில் இருக்கும்படி பட்ஜெட்டை பாதுகாப்பாக வைத்திருங்கள். இன்று அவசியமற்ற பயணங்களை தவிர்ப்பதும் நல்லது. காதல் வாழ்க்கையில் வீட்டின் சூழல் இனிமையுடனும் அமைதியுடனும் இருக்கும். நேர்மையும் நம்பிக்கையும் உறவை மேலும் வலுப்படுத்தும். இந்த உங்க காதல் வாழ்க்கையில் உணர்ச்சியின் நெருக்கமும் இயல்பான ஒத்துழைப்பும் அழகாக கலந்த ஒரு சூழல் உருவாகி உங்கள் உறவுக்கு ஆழமும் நிலைத்தன்மையும் சேர்க்கும். மனதில் இருக்கும் அக்கறை, கருணை, மென்மையான அணுகுமுறை ஆகியவை உங்க பிணைப்பில் புதிய நம்பிக்கையை உருவாக்கி ஒருவரை ஒருவர் மேலும் நெருக்கமாக உணரச் செய்யும். பகிர்ந்து கொள்ளும் அனுபவங்களும் பரிமாறிக்கொள்ளும் நேர்மறை ஆற்றலும் உறவில் ஒரு இனிய சூட்டையும் பாதுகாப்பையும் வழங்கும். அதே நேரத்தில் சில பழைய உணர்வுகள் அல்லது மறைத்து வைத்திருந்த எண்ணங்கள் திடீரென வெளிப்படலாம்.
இது உங்கள் பழைய நம்பிக்கைகளையும் பார்வைகளையும் புதிதாக மதிப்பாய்வு செய்ய தூண்டும். சுற்றியுள்ள மாற்றங்களையும் புதிய அனுபவங்களையும் திறந்த மனதுடன் ஏற்றுக்கொள்வது இன்றைக்கு மிகப்பெரிய பலன்களை தரும். ஏனெனில் இதுவே உங்களுடைய உறவை வெளிப்படைத்தன்மை மற்றும் நம்பிக்கையின் திசைக்கு வழிநடத்தும். வேலைபளு, சக ஊழியர்களின் நடத்தை அல்லது அண்டை வீட்டார்களுடனான சிறிய முரண்பாடுகள் கொஞ்சம் அழுத்தத்தை ஏற்படுத்தினாலும், அமைதியும் விவேகமும் அவற்றை எளிதாக சமாளிக்க உதவும். உங்கள் துணையை மகிழ்ச்சியாக வைத்திருக்கும் முயற்சியும், நம்பிக்கையை அடிப்படையாக கொண்ட முடிவுகளும் உங்கள் காதலை எந்த சவால்களும் குலைக்க முடியாத வலுவான உறவாக மாற்றும். இன்றைய நாள் உங்கள் செழுமையான வாழ்க்கை கனவுகளும் உயர்ந்த இலக்குகளும் உங்களை ஊக்குவிக்கும் ஒரு சிறப்பு சக்தியுடன் தொடங்கும். நீங்கள் செய்த உழைப்பு உங்களுக்கு பணத்தையும் மதிப்பையும் சமமாக கொண்டு வர வேண்டும் என்ற விருப்பம் இன்று உங்கள் நடையில் கூட நம்பிக்கையாக பிரதிபலிக்கும். வாழ்க்கை துணையுடன் நேரத்தை இனிமையாக கழிக்க ஒரு அழகான இரவு உணவு அல்லது மனதை கவரும் சில நெருக்கமான தருணங்கள் ஏற்படலாம். அங்கே பகிரப்பட்ட உணர்வுகள் உங்கள் உறவை மேலும் வண்ணமயமாக்கும். தொழிலில் உங்கள் கலைநயம், கற்பனை திறன் மற்றும் படைப்பாற்றல் மிகப்பெரிய பலமாகி உங்களை மற்றவர்கள் அடைய முடியாத ஒரு தனித்த நிலைக்கு இட்டுச் செல்லும். அதே வேளையில திட்டமிட்டிருந்த ஒரு பயணம் அல்லது நடவடிக்கை ரத்து செய்யப்படும் வாய்ப்பு இருப்பதால் சிறிய ஏமாற்றம் தோன்றலாம். எனவே அமைதியும் பொறுமையும் இன்றைக்கு முக்கிய பங்கு வகிக்கும். இந்த நேரத்தில் ஒரு நிமிடம் தங்கி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் உண்மையில் எதை அடைய விரும்புகிறீர்கள் என்பதை தெளிவாக சிந்தியுங்கள். உங்கள் திறன்கள் எந்த திசையில் உங்களை முன்னேற்ற முடியும் என்பதை உணருங்கள். வணிகம் அல்லது தொழிலில் பெரிய அபாயங்களை எடுத்துக்கொள்ளாமல், புதிய தொழில்நுட்பங்கள் அல்லது மாற்றங்களை பயன்படுத்துவதற்கு முன் அவை தற்போதும் எதிர்காலத்திலும் எவ்வளவு பயனுள்ளதாக இருக்கும் என்பதை மதிப்பாய்வு செய்தால், வெற்றி உங்களை தேடி வருவது தவிர்க்க முடியாத ஒன்றாகும். இன்று உங்கள் இலக்குகளை நோக்கி முன்னேறுவதற்கான உறுதியும், அதே நேரத்தில் சமநிலையையும் பேண வேண்டிய தேவையும் ஒரே அளவில் முக்கியமாக இருக்கும். உயர்ந்து செல்வதற்கான விருப்பம் அவசியம் என்றாலும், அவசரமும் பேராசையும் உங்கள் பாதையை சீர்குலைக்கலாம் என்பதால் பொறுமையுடன் செயல்படுவது சிறந்ததாகும். உங்கள் பணியில் ஆழ்ந்த கவனம் செலுத்தி, உணர்ச்சிபூர்வமான அர்ப்பணிப்பு மற்றும் தன்னம்பிக்கை உங்கள் அனைத்து செயல்களையும் வழிநடத்தும். இதுவே உங்களை வெற்றிக்கு தள்ளும் உண்மையான சக்தி. ஆனால் உங்கள் திறனை மிகைப்படுத்தி பார்க்கவோ அல்லது தேவையற்ற வேலை சுமையை சேர்த்துக் கொள்வதோ வேண்டாம். சிந்தித்தே பேசும் திறனும் தெளிவான முடிவெடுக்கும் பழக்கமும் இன்று மிகப்பெரிய பலன்களை தரும். மேலும் உங்கள் திட்டங்களில் தேவையான உழைப்பை தொடர்ந்து செலுத்துவது முக்கியம். அத்தொழிலிலும் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் எதிர்காலத்தில் வரும் சவால்களை நம்பிக்கையுடனும் நேர்மையுடனும் சமாளிக்க வேண்டும்.
வணிகத்தில் உங்கள் நற்பெயர் காரணமாக புதிய ஆர்டர்கள் அல்லது லாபகரமான வாய்ப்புகள் வந்து சேரும். குறிப்பாக ஏற்றுமதி, இறக்குமதி தொடர்பான முயற்சிகளில் நல்ல முன்னேற்றம் காணலாம். வேலையில் இருப்பவர்கள் தங்களின் டார்கெட்டுகளை அடைய சிறிது கூடுதல் முயற்சி மற்றும் கட்டுப்பாடு கடைபிடிக்க வேண்டும். உடல் நலத்தை பொறுத்தவரை அதிக வேலைப்பளுவை தவிர்க்கவும். இல்லையெனில் தலைவலி, சோர்வு, கண் வீக்கம் அல்லது இரத்த அழுத்தம் உயர்வது போன்ற சிரமங்கள் உருவாகலாம். வெயிலில் செல்லும் போது கவனமாக இருங்கள். மேலும் அதிக உப்பு அல்லது காஃபின் நிறைந்த உணவுகளை குறைக்கவும். ஆப்பிள் சீடர் வினிகர் மற்றும் இஞ்சி டீ போன்ற இயற்கை பானங்கள் உங்கள் செரிமானத்தையும் உடல் சக்தியையும் மேம்படுத்தி இன்றைய நாளை சமநிலையுடன் கடக்க உதவும். இன்றைய வியாழக்கிழமையானது அறிவு, திட்டமிடல் மற்றும் தொழில் முன்னேற்றத்துக்கு மிகவும் உகந்த ஒரு நாளாகும். எனவே நீங்கள் எந்த ஒரு புதிய உத்தி, ஸ்ட்ராட்டஜி, கற்றல், படிப்பு அல்லது எதிர்கால திட்டமிடல் ஆகியவற்றில் இன்னும் முழு கவனம் செலுத்த வேண்டும். ஏனெனில் துருவ யோகம் மற்றும் குரு தத்துவம் ஆகியவை இன்று உங்களுக்கு தெளிவையும் நிலைத்தன்மையையும் வழங்குகின்றன. ஆவிட்டம், தானிஷ்டா நட்சத்திரம் மற்றும் சந்திரன் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு மாறும். இந்த அமைப்பு என்ன காட்டுகிறதுனா, மூத்த அதிகாரிகளுடனான பேச்சுவார்த்தை, நெட்வொர்க்கிங் மற்றும் தொழில் தொடர்பான விவாதங்கள் இன்னைக்கு உங்களுக்கு பொருளாதார மற்றும் தொழில் ரீதியான நன்மைகளை தரக்கூடும். ஆகையால் இந்த முக்கியமான சந்திப்புகள், முன்மொழிவுகள் அல்லது ஆலோசனைகளை தவறாமல் மேற்கொள்ளுங்கள். அபிஜித் முகூர்த்தம் காலை பதினொன்று மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடங்களில் இருந்தும் மதியம் பன்னிரண்டு மணி முப்பத்து ஐந்து நிமிடங்களிலிருந்தும் உள்ளது. இது புதிய பணிகளை தொடங்குவதற்கும், விண்ணப்பங்கள் செய்வதற்கும், வணிக முடிவுகளை எடுப்பதற்கும் அல்லது முக்கியமான ஆவணங்களை முடிப்பதற்கும் மிகச்சிறந்த நேரமாகும். சப்தமி திதியும் பணிகளை நிறைவு செய்வதற்கும் வீட்டுப் பொறுப்புகளை ஒழுங்கமைப்பதற்கும் சாதகமாக உள்ளது. எனவே இன்று நிலுவையில் உள்ள வீட்டு வேலைகள் மற்றும் தனிப்பட்ட வேலைகளையும் முடித்து விடுங்கள். மறுபுறம் ராகு காலம் மதியம் ஒன்று மணி முப்பத்து நான்கு நிமிடத்திலிருந்து இரண்டு மணி ஐம்பத்து ஐந்து நிமிடங்களுக்கு வரை இருப்பதால் இரு இது புதிய வேலைகள், பொருளாதார முடிவுகள், விண்ணப்பங்கள் அல்லது பயணத்தை தொடங்குவதற்கு மிகவும் சாதகமற்ற நேரமாகும். எனவே இந்த நேரத்திலே எந்த ஒரு புதிய முயற்சிகளையும் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். மதியம் பன்னிரண்டு மணி ஒன்பது நிமிடங்களுக்கு மேல் வியாகாத யோகம் செயல்படத் தொடங்கும். இது குழப்பம், தவறான புரிதல் மற்றும் தவறான முடிவுகளுக்கு வழிவகுக்கலாம். எனவே மதியம் மற்றும் மாலை நேரங்களில் உணர்ச்சி வசப்பட்டு அல்லது கோபத்தில் எடுக்கும் முடிவுகள் நஷ்டத்தை ஏற்படுத்தலாம். காலையில் யமகண்டம் மற்றும் குளிகை போன்ற அசுப நேரங்கள் பயணம் மற்றும் புதிய தொடக்கங்களுக்கு உகந்ததல்ல. எனவே அதிகாலையில் முக்கியமான வேலைகள் அல்லது பயணங்களை தவிர்ப்பது நல்லது.
மேலும் விஷ்டிகரணம் மற்றும் சதயம், சதபிஷா நட்சத்திரம் காரணமாக இன்று கடன் கொடுப்பது, வாங்குவது அல்லது பெரிய முதலீட்டு முடிவுகளை தள்ளி போடுவது சிறந்தது. ஏனெனில் இதில் தடைகள் அல்லது நஷ்டம் ஏற்பட வாய்ப்புள்ளது. மொத்தத்தில் இன்று சரியான நேரத்தில் எடுக்கப்படும் நடவடிக்கைகள் உங்களுக்கு லாபத்தை தரும். அதே சமயம் அவசரம் அல்லது அசுப நேரத்தில் செய்யப்படும் காரியங்கள் பிரச்சனைகளை கொண்டு வரலாம். இன்றைய நாள் பொருளாதார ரீதியாக சமநிலையானது, ஆனால் வாய்ப்புகள் நிறைந்தது. சந்திரன் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு மாறுவதால் காலையில் நிதி விவகாரங்களில் நிலைத்தன்மையும் எச்சரிக்கையும் இருக்கும். அதே சமயம் மதியத்துக்கு பிறகு புதிய வாய்ப்புகளும் வருமான ஆதாரங்களும் உருவாகும். முதலீடு செய்வதற்கு இது நல்ல நாள். ஆனால் அவசரத்தை தவிர்க்கவும் மற்றும் டிஜிட்டல் அல்லது சிறிய முதலீடுகளுக்கு முன்னுரிமை கொடுங்கள். தொழில் தொடர்பான விஷயங்களில் மூத்தவர்களின் வழிகாட்டுதல் அல்லது நேர்மறையான சமிக்ஞைகள் கிடைக்கலாம். இது எதிர்காலத்தில் பொருளாதார நன்மைகளை தரும். செலவுகள் காலையில் கட்டுப்பாட்டில் இருக்கும். ஆனால் மதியத்துக்கு பிறகு திடீரென்று சில நிதி பொறுப்புகள் வரலாம். எனவே முதலில் சேமிப்பு, பிறகு செலவு என்ற விதியை பின்பற்றுங்கள். வியாபாரிகளுக்கு தரவுகள், உத்திகள் மற்றும் திட்டமிடல் ஆகியவை இன்னைக்கு மிகவும் லாபகரமாக அமையும். இருப்பினும் கூட்டாண்மையில் பார்ட்னர்ஷிப் விவாதங்களை தவிர்ப்பது அவசியம். கடன் கொடுப்பதால் நஷ்டமும், கடன் வாங்குவதில் தாமதமும் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே இது போன்ற முடிவுகளை ராகு காலத்துக்கு பிறகு எடுப்பது நல்லது. பெரிய பொருளாதார முடிவுகளை இன்னும் ஒத்து ஒத்தி வைப்பதே சிறந்தது. ஏனெனில் இன்றைய தினத்தில் ஸ்திரத்தன்மை மற்றும் தடங்கல்கள் இரண்டுமே கலந்து உள்ளன. உறவுகள், நெட்வொர்க்கிங் மற்றும் ஆலோசனைகள் மூலம் இன்று அதிர்ஷ்டம் தன லாப வாய்ப்புகளை தரும். மிகவும் மங்களகரமான நேரம் காலை பதினொன்று மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடத்திலிருந்து பன்னிரண்டு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரையிலும், மாலை மூன்று மணி நாற்பத்தி ஒன்று நிமிடத்திலிருந்து ஐந்து மணி இருபத்தி ஒன்று நிமிடம் வரையிலும் இருக்கும். ஆனால் மதியம் ஒன்று மணி முப்பத்து நான்கு நிமிடத்திலிருந்து இரண்டு மணி ஐம்பத்து ஐந்து நிமிடம் வரையிலும் புதிய நிதி நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டாம். சுருக்கமாகச் சொன்னால், இன்று நிதானம், திட்டமிடல் மற்றும் சரியான நேரத்தில் எடுக்கப்படும் முடிவுகள் உங்களுக்கு பொருளாதார வலிமையையும் வாய்ப்புகளையும் ஒருங்கே வழங்கும்.